இந்த வீடியோவை இப்போ நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க அப்படின்னா, நீங்கள் வாழ்க்கையில் எப்படியாச்சும் பெருசாக பணம் சம்பாதிக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்களா தான் இருப்பீங்க. லைஃப்பில் எல்லாருக்குமே வந்து தான் பெரிய கோடீஸ்வரன் ஆகணும், பெரிய லட்சாதிபதி ஆகணுங்கிற ஆசை இருக்கும். பட் எல்லாருமே அதை அச்சீவ் பண்ணுறது இல்லை. ஏன் அப்படின்னா சரியான பிளானிங் இல்லாதனால. இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் எல்லாருமே 9 to 5 ஒரு நாளைக்கு 8 மணி நேரம் 10 மணி நேரம் கூலி வேலையிலேருந்து கிட்டத்தட்ட பெரிய பெரிய கார்ப்பரேட் கம்பெனி வரைக்கும் வேலைக்கு போகிறோம். மாதம் வந்து பார்த்திங்கன்னா சம்பளம் வாங்குறாங்க. அந்த சம்பளத்தை வச்சு மட்டுமே தான் கோடீஸ்வரன் ஆகணும்னு நினச்சோம்னா அது நடக்காது. உங்களுக்கு ஒரு உதாரணத்துக்கு சொல்லணும் அப்படின்னா, இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் நீங்கள் வந்து ஒரு கம்பெனிக்கு போய் 25,000 ரூபாய் நீங்கள் சம்பளம் வாங்குறேன்னு வச்சுக்கோங்களேன். இதே இந்த 25 ரூபாய் சம்பளத்தை இன்ட்டு 12 மாதத்துக்கு போட்டு பார்த்தா ஒரு வருஷத்துக்கே 3 லட்ச ரூபா தான் நீங்கள் சம்பாதிப்பீங்க. அப்படி இருக்கும்போது கிட்டத்தட்ட வந்து எத்தனை வருஷம், 20 வருஷம் போட்டால் கூட 60 லட்ச ரூபா தான் வருது. ஓகேங்களா? அப்போ ஒரு 40 வருஷம் வந்து பார்த்திங்கன்னா போட்டால் தான் கிட்டத்தட்ட வந்து நியர்லி ஒரு 1 கோடி கிட்ட வந்து வருது. ஆனால் அந்த 40 வருஷம் கழிச்சு இந்த 1 கோடி ரூபா மதிப்பு வந்து வேறு லெவலில் வந்து இன்க்ரீஸ் ஆகிருக்கும். இதுக்கு பண மதிப்பு இல்லாமல் கூட போகலாம். ஸோ அப்படிங்கும்போது அப்போ உண்மையிலேயே பணக்காரன் கோடீஸ்வரனுங்கிறது என்ன அப்படின்னா, ஷார்ட் டைமில் நம்ம ஒரு கோடிக்கணக்காக பணம் சம்பாதிக்கிறோம் அப்படின்னா அதுதான் வந்து ரியல் கோடீஸ்வரம், அதுதான் ரியல் செல்வந்தர் அப்படின்னு கூட சொல்லுவாங்க. ஸோ அப்போ இந்த பணத்தை அடைய நான் என்ன பண்ணுறது அப்படின்னா, நீங்கள் மாதம் 25 ரூபா சம்பளத்துக்கு மட்டும் வேலைக்கு போயிட்டு இருந்தால் உங்களுக்கு செட் ஆகாது. உலகின் ஃபேமஸ் பணக்காரனான வாரன் பஃபட் என்ன சொல்கிறார் அப்படின்னா, ஒவ்வொரு மனிதனும் தன் வாழ்க்கையில் 7 வகையான வருமான வாய்ப்புகளை உருவாக்கி கொள்ளணும், ஒன்றை மட்டுமே நம்பிட்டு இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. ஓகேங்களா? ஸோ அந்த மாதிரி பார்க்கும்போது நீங்கள் வேலைக்கு போயிட்டு இருந்தாலும், அந்த இடத்துல நீங்கள் ஒரு தொழிலை கற்றுக்கிட்டு இருந்தாலும், நீங்கள் வந்து உறங்கும் போதும் உங்களுக்கான ஒரு passive income வருமான வாய்ப்பை நீங்கள் ஏற்படுத்தி கொள்ளாவிட்டால் கண்டிப்பாக உங்களால் வந்து பணக்காரனாக முடியாது. அப்போ அதுக்கு என்ன சார் பண்ணணும் அப்படின்னா, நிறைய பேர் வந்து கடை வைக்கலாமா அப்படி இப்படின்னு சொல்லி கேட்பீங்க, டீ கடை போடலாமான்னு சொல்லிட்டுன்னு. அதெல்லாம் பணம் இருக்கிறவங்க வந்து செய்வாங்க. அந்த அப்படி போய் ஒர்க் பண்ணாலுமே ஃபிசிக்கலாக அந்த இடத்துல நீங்கள் ப்ரெசென்ட் ஆகணும். அந்த இடத்துல நீங்கள் வந்து ப்ரெசென்ட் ஆகி அதுக்கு நல்ல எஃபோர்ட் போடணும். அப்போ இப்போ இருக்கிற ட்ரெண்ட் என்ன அப்படின்னாக்கா online business. So online business use பண்ணி ஒரு ஷார்ட் டைமில் ஒரு நல்ல ஏர்னிங்ஸ் வந்து நம்மளால் சம்பாதிக்க முடியும். ஓகேங்களா? அதுக்கு நமக்கு தேவையானது என்னென்னா ஒரு ட்ரஸ்டடான ஒரு பிளாட்ஃபார்ம். ஒரு ட்ரஸ்டடான ஒரு பிளாட்ஃபார்ம் மட்டும் எடுத்துகிட்டு அதோடைய பிளானை புரிஞ்சுக்கிட்டு அதோட நம்பகத்தன்மையை புரிஞ்சுக்கிட்டு கரெக்டாக நம்ம ஒர்க் அவுட் பண்ணோம் அப்படின்னா நம்மளோட டார்கெட் நம்ம அச்சீவ் பண்ணலாம். ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ இந்த KOINPAIR அப்படிங்கிற இந்த பிளாட்ஃபார்ம் வந்து ரொம்ப ட்ரஸ்டடான பிளாட்ஃபார்ம் நான் பண்ணிகிட்டு இருக்கிறது. ஸோ இந்த பிளாட்ஃபார்மில் வந்து நீங்கள் சப்போஸ் இப்போ ஜாயின் பண்ணுறீங்க அப்படிங்கிற பட்சத்தில் இதில் வந்து non working income கான்செப்ட் இருக்குதான். அதை வந்து பார்த்தீங்கன்னா மாத சம்பளம் மாதிரி நீங்கள் உங்கள் இன்வெஸ்ட்மெண்ட் ரிட்டர்ன், வட்டி கடன் அப்படிங்கிற மாதிரி எடுத்துக்கோங்க. அதை தாண்டி இப்போ இதில் வந்து நீங்கள் வந்து ஒர்க் அவுட் பண்ணுறீங்க, இந்த பிளாட்ஃபார்மை நீங்கள் மார்க்கெட் பண்ணுறீங்க, மார்க்கெட் பண்ணி நீங்கள் நிறைய இன்வெஸ்டர்ஸ் இதில் கொண்டு வரீங்க அப்படிங்கிற பட்சத்தில் நீங்கள் அதில் எவ்வளோ ஏர்ன் பண்ணலாம் அப்படிங்கிறத ஒரு சின்ன கால்குலேஷனாக போட்டிருக்கேன். ஃபார் எக்ஸாம்பிள் இதில் வந்து 6 டைப் ஆஃப் பேக்கேஜஸ் இருக்குது. 2550லேருந்து கிட்டத்தட்ட 72,000 வரைக்கும் பேக்கேஜ் ரேட்ஸ் எல்லாம் இருக்குது. ஸோ இதை வந்து நீங்கள் ஒரு ஒரு பேக்கேஜ் நீங்கள் சேல் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு எவ்வளோ ரெஃபரல் கமிஷன் கிடைக்கும் அப்படிங்கிறத வந்து நான் போட்டிருக்கேன். ஃபார் எக்ஸாம்பிள் 2550 ரூபா சேல் பண்ணால் 360 ரூபா கிடைக்கும். ஓகேங்களா? அப்போ அதை எத்தனை பேருக்கு சேல் பண்ணணும், number of people. For example 100 பேருக்கு சேல் பண்ணிங்கன்னா 36,000 ரூபா கிடைக்கும். இதே 4500 ரூபா பேக்கேஜை நீங்கள் 900 பேருக்கு சேல் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு 90,000 ரூபா கிடைக்கும். ஓகேங்களா?
இந்த மாதிரி நீங்கள் கோடீஸ்வரன் ஆகணும் அப்படின்னு சொல்லி ஆசைப்பட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இந்த மாதிரி பிளான் பண்ணி ஒர்க் அவுட் பண்ணணும். ஃபார் எக்ஸாம்பிள், நீங்கள் கோடீஸ்வரன் அப்படிங்கிற இலக்கை அடையிறதுக்கு இந்த பிளாட்ஃபார்மில் ஒரு 384 பேர்த்த வந்து பார்த்தீங்கன்னா ஜாயின் பண்ணி விட்டாலே போதும், உங்களுக்கு தேவையான பணம் இங்கே 1 கோடி ரூபா வந்துடும். அப்போ நீங்கள் என்ன செய்யணும் அப்படின்னா, இந்த பிளாட்ஃபார்ம் ஃபஸ்ட்டு நீங்கள் ஜாயின் பண்ணிட்டு இதோட நம்பகத்தன்மையும் இதோடைய பிளான் டீட்டெயில்ஸையும் புரிஞ்சுக்கிட்டு இதோடைய ஃப்யூச்சர் ஸ்கோப்பை புரிஞ்சுக்கிட்டு இதை வந்து நீங்கள் நிறைய இன்வெஸ்டர்ஸ்க்கு நீங்கள் வந்து சொல்லி அவங்கள ரெஃபர் பண்ணணும். அப்படி பண்ணும்போது வந்து பார்த்தீங்கன்னா அவங்க வந்து இந்த 354 பேருமே 6 பேக்கேஜ் உங்கள் ரெஃபரலில் சப்ஸ்கிரைப் பண்ணுறாங்க அப்படிங்கிற பட்சத்தில் 1 கோடியான உங்களுடைய இலக்கை அடைய முடியும். அப்போ நீங்கள் செய்ய வேண்டியது என்னென்னா, ஓகே நமக்கு தேவை 354 ரெஃபரல்ஸ். அப்போ இந்த 354 ரெஃபரல்ஸை டிவைட் பை 12 போடுங்க. ஓகேங்களா? ஒரு வருஷத்துக்குள்ளே நீங்கள் பணக்காரன் ஆகணும்னு நினைக்கிறீங்க அப்படின்னா அப்போ டிவைட் பை 12 போட்டு ஒரு 29 வருடம் 30 பேர். அப்போ ஒரு மாதம் 30 இன்வெஸ்டர்ஸை எப்படி கொண்டு வருது இப்படி யோசிச்சு பாருங்கள். நீங்கள் ஜென்ரலாக 1 கோடின்னு யோசிச்சிங்க அப்படின்னா அது பெரிய அமௌண்ட்டு, கஷ்டம். ஆனால் இப்படி நீங்கள் பிளான் பண்ணி ஒர்க் அவுட் பண்ணீங்க அப்படின்னா மாதம் 30 பேர், ஒரு நாளைக்கு ஒருத்தர், ஒரு நாளைக்கு என்னால் ஒரு இன்வெஸ்டர்ஸ் இந்த பிளாட்ஃபார்மில் கொண்டாட முடிஞ்சிச்சு அப்படின்னா ஒரே வருஷத்தில் நான் கோடீஸ்வரன் ஆயிடுவேன். ஓகேங்களா? இப்போ இதுவே சரி ஓகே ஒரு வருஷம் முடியல, நான் 2 வருஷத்தில் பிளான் பண்ணுறேன் அப்படின்னா அப்போ 2 நாளைக்கு ஒரு இன்வெஸ்டர்ஸை நான் கொண்டு வரணும் அப்படின்னா ஒரு மாதத்துக்கு 30 இன்வெஸ்டர்ஸ். அப்போ நான் அதுக்கு நான் என்ன பண்ணணும்? அப்போ அதுக்கு வந்து சேல்ஸ் அண்ட் மார்க்கெட்டிங் ஸ்கில் ரொம்ப ரொம்ப முக்கியம். அப்போ அந்த சேல்ஸ் அண்ட் மார்க்கெட்டிங் ஸ்கில்லை நான் எப்படி இம்ப்ரூவ் பண்ணுறது? இன்றைக்கி இருக்கிற சோஷியல் மீடியா இருக்குது, யூடியூப் இருக்குது, Instagram இருக்குது, Facebook இருக்குது, இந்த மாதிரி நிறைய ஆப்ஷன்ஸ் யூஸ் பண்ணி அதில் எப்படி நான் சேல்ஸ் பண்ணுறது அப்படிங்கிறத கற்றுக்கணும். ஸோ இந்த மாதிரி நீங்கள் பிளான் பண்ணி உங்கள் டார்கெட் என்னங்கிறத யோசித்து அதுக்கு பிளான் பண்ணி அதுக்கு நம்பகத்தன்மையான பிளாட்ஃபார்மை கண்டுபிடிச்சி நீங்கள் வந்து அதுக்கு அதை மார்க்கெட் பண்ணுறதுக்கு என்ன வழி, அதுக்கான ஸ்கில் என்ன அப்படின்னு சொல்லி நீங்கள் கற்றுக்க ஆரம்பிச்சிங்கன்னா தான் உங்கள் லைஃப் மாறும். அதை விட்டுட்டு நான் பணம் போட்டேன், சும்மா உட்காந்தேன், என் லைஃப் வந்து மாறும் அப்படின்னா சத்தியமாக மாறவே மாறாது. சரி சார், இது ஏன் நான் போய் ஒரு பிளாட்ஃபார்ம் பண்ணணும், நான் சொந்தமாக பண்ணலாமே அப்படின்னாக்கா நீங்கள் காசு இருந்தால் பண்ணலாம். பட் நாம் இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்க நாம் கையில் கோடிக்கணக்கான காசு வச்சுருக்கிறவனோ இல்லை பல கோடி 100 கோடி வச்சுருக்கிறவனோ இந்த வீடியோ நம்ம பார்த்துட்டு இல்லை, கரெக்டுங்களா? நம்மலாம் ஆஃப்டர் மிடில் கிளாஸ் ஃபேமிலி தான். ஸோ நமக்கு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ண ஒரு பொருளை உருவாக்குவோ இல்லை மேனுஃபேக்சர் பண்ணவோ நம்மக்கிட்ட காசு இல்லை, சரிங்களா? அதனால தான் நம்ம வந்து இந்த மாதிரி ஒரு online ஜாப் passive income கிடைக்குமான்னு பார்த்துட்ருக்கோம். அப்போது நமக்கு தேவையானது ஒரு ட்ரஸ்டடான பிளாட்ஃபார்ம் தான். அப்போ நமக்கு தேவையான ஒரு பிளாட்ஃபார்ம் ஆல்ரெடி இருக்கிற பிளாட்ஃபார்ம் எடுத்து அதை மார்க்கெட் பண்ணி இந்த மாதிரி 1 கோடி சம்பாரிச்சு இதை வச்சு நம்ம நம்மளுடைய ஓன் ப்ராடக்ட் ஆர் பிளாட்ஃபார்மை ரெடி பண்ணி அதுக்கப்புறம் அதை வச்சு நம்ம அடுத்த லெவலுக்கு போகிறது தான் நெக்ஸ்ட் லெவல், சரிங்களா? ஸோ இந்த வீடியோ வந்து உங்களுக்கு புரிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன். இன்னும் இந்த பிளாட்ஃபார்ம் பற்றி உங்களுக்கு நிறைய டீட்டெயில்ஸ் வேணும் அப்படின்னா நீங்கள் தயங்காமல் வந்து என்னுடைய டிஸ்கிரிப்ஷனில் இருக்க என்னுடைய நம்பர் பார்த்துட்டு கால் பண்ணுங்கள். I will explain you fully. Thank you.